வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் மாப்பிளவரணி பஞ்சாயத்து, தாளம்நாத் டு ராஜபாளையம் ஏரியா. மீட்பு பணியெல்லாம் நம்ம பசங்க தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதைத்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாகவே நமக்கு தண்ணி ஆகிட்டு. இங்கிட்டு ஸ்கூல் உண்டு, அந்த ஸ்கூல்லையுமே நான் காட்டியிருப்பேன் பாருங்க, இதுதான் ஸ்கூலு. ஆனால் அந்த தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சி ஓடுது. நமக்கு 2-3 நாள் நெட்வொர்க் இல்லை, அதனால் நம்ம யாரையும் காண்டாக்ட் பண்ண முடியல, எந்த இதுவும் நம்ம வீடியோவும் போட்டு விட முடியல.
போவோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. செல்லு போனா போகுது கழுதைய பார்த்துக்கலாம்.
இப்போ தான் நமக்கு எல்லாம் ஓரளவு வந்திருக்கு.
நமக்கு அதெல்லாம் பத்தி பிரச்சனை கிடையாது.
ஆனால் இன்னுமே நமக்கு தண்ணி வற்றலை, தண்ணி இன்னும் கிடக்க தான் செய்யுது, தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
இங்கிட்டு தான் ஆளை காப்பாத்துறதுக்கு உள்ள போறானு பத்துக்க. இந்தா நம்ம பையன் ரிட்டன் வாரானு.
நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆட்களை, நம்ம கனவா பிடிக்கிற போயாவை வச்சு தான் ஆட்களை மீட்டோம்.
இந்தா வாரான்.
அதெல்லாம் பார்த்தீங்க, நம்ம பசங்க போயாவில் 2 பேர்த்த வச்சு கூப்பிட்டு போகிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. அங்கிட்டு நம்ம இப்போ காட்டுறது ராஜபாளையம்.
சிலவட்டி மேல
ஆனால் அங்கிட்டு நம்ம போகிறதுக்குமே எட்டாத அளவுக்கு தண்ணி.
அவன் இங்கதான் நிக்காங்க.
ஏன்னா இப்போ அப்படியே பொய்யா நடந்து நடந்து கழுத்துக்கு மேலே தண்ணி இருந்ததுனால அங்கிட்டு இங்கிட்டும் கொஞ்சம் பார்த்து போய் தான் இந்த இதெல்லாம் நம்ம எடுத்தோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஏரியா ஃபுல்லாக எங்கிட்டுமே நம்ம போக முடியல, அந்த அளவுக்கு தண்ணி இழுப்புலையும் ஓடிச்சு.
அங்கதானே இருக்கேன்.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் எல்லாமே நம்ம பண்ணணும்.
தரமான மீட்பு பணியா இருக்கு.
பாருங்கள், இது போகாது நம்ம மாப்பிளவரணி பஞ்சாயத்து தலைவரும் இதை பார்வையிடுறதுக்காக வந்திருந்தாங்க.
தாளம்நார் ஏரியா சேகர் ஹையர் ஸ்கூலு ஃபுல்லா முங்கி போச்சு.
நம்ம கூட அவங்களும் ட்ராவல் பண்ணாங்க. அந்த வீடியோவும் இதில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பாருங்கள் எப்படி அவங்களும் நம்ம கூட வந்ததை.
டீம் பூரா கொலையாளர்கள் நிற்கிறதுனால உடச்சிருங்க.
அந்த எங்க இவ்வளவு தண்ணி இருக்கு.
அங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது,
தண்ணி நிறைய வருது. காலைல கீழே விழுந்தா
இப்போ நம்ம போனதோட தண்ணி கூடி இருக்கு.
தம்பி தண்ணி பஸ் இப்ப நிறைய இழுக்கா இல்லையா?
நல்லா நிறைய இழுக்கு.
இழுக்கு. ஆமா, அங்கிட்டு தண்ணி வத்தி இருக்குல்ல, கோயில் வர கிடைச்சில்ல. இப்ப ரோட்ல தண்ணி உள்ள வந்துருக்கும். வத்தி தண்ணி வத்தது இங்கிட்டு இழுப்பு அதிகமா இருக்கு.
அப்ப இங்க போகுது. தண்ணி அது போற இடத்துல போயிட்டு தான் இருக்கு.
ஆனால் கோயில்கிட்ட காலையில் பார்க்குற குறைஞ்சிருக்கு.
தண்ணி காலையில பார்க்கும்போது பழைய பாதர் பங்களா வர தண்ணி அடைஞ்சல. இப்ப வந்து அந்த கம்பி வர வந்துருக்கு.
தம்பி எப்படி பண்ணணும்? ஒரு 3 நாள் இதான் கதை. எப்படிதானம்மா? எப்படிப்பா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான்.
ஒரு 3 நாள்
ஆனந்தரேன்
ஊர்ல தண்ணி பூரா இங்க வந்துட்டு இருக்குல்ல.
எங்க ஏரியில இன்னும் ஏறல.
ஒரு இன்ச்சு குறைஞ்சா 3 இன்ச்சு.
யாராவது சொல்லப்பா, நீ யாராவதுன்றா பயன் கட்டிடாத.
வராது வராது.
இந்த ஒரு தான் போன் வரல, நிம்மதியா இருக்கு.
இல்ல பயங்கர சேஃப்டி தலைவர. என்ன தம்பி?
ஆ
வாரம் வாய்ப்பு இருக்கு.
நல்லா
வாய்ப்பு இருக்கு.
என்னையா
ஆ
அதுதான் தோண்டி விட்டுறாங்க.
இல்ல அது பாத்துறோம்.
சீக்கிரம் இறங்கிரும்.
சரி, நான் பார்த்தேன், உள்ள போய் பார்க்கல, உள்ள போக முடியாது.
எல்லாம் வெளியே வந்துட்டாங்களா? சொல்லிருக்கேன் மக்கள். ஆமா,
போய்கிட்டு இருக்கு, திருப்தியா இருக்கு, திருப்தியா இருக்கு, திருப்தியா இருக்கு.
போயிரும் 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 போயிரும்.
நெஞ்சு கேட்டேன்.
நீர் படம் திருப்தியா.
தம்பி நான் முங்கிரும்.
முங்க மாட்டேன், நடந்தா பரவாயில்ல, நடந்தா பரவாயில்ல.
எப்படி பண்ணாலும் இப்படிதான் நீச்சல் பிடிச்சா பையன் தூக்கி போயிருவாங்க.
கொஞ்சமா கொஞ்சமா நல்லா இருக்கும். இன்னும் வரும்.
உங்களுக்கு நீச்சல் தெரியாக்கும் அப்படின்னு இருந்துட்டு எங்க அம்மா
ஏன் நீச்சல்?
ரெண்டு கம்மா, ஒரு கம்மாக்கு ரெண்டு கம்மா வச்சிருக்கீங்க.
கம்மா அடிச்சு எங்க அம்மாக்கே நீச்சல் தெரியும் நல்லா, எனக்கு தெரியாதா?
கூட ஒண்ணு வச்சிருக்கீங்க.
அவன் தான் நம்ம முடியும் போல.
அது யாரு பார்க்கணும்னு சொன்னாங்களே.
ஆ?
ஆளுக்கெல்லாம் ஏசதான் செய்வாங்க.
யார் ஏசோ?
ஆமா, வீடியோ எடுத்து வரான் மறுபடியும்.
இல்லை, நம்ம உள்ள நிலவரத்தை வெளியே தெரியணும்ல. இங்கே தான் நம்ம தான் பார்க்க மாட்டோமா?
என்ன? என்ன கணக்கு பார்த்துட்டு அப்போ?
தெலுங்கர் நிற்கான்.
வெளியே நிற்கான், அன்னைக்கா சஞ்சு நிற்கான்.
சஞ்சயெல்லாம் வரல.
அந்த நிற்கான்.
இல்லை, அப்போ தான் வரும்போது ரெபில்டன் அவன் எடிசன் அவனும் தான் போனானுவ. போய் எடுக்கிறக்காண்டி அவனு கூட போனது.
இதுல பழம் இருக்கு, பழத்தை குடிக்கல.
சாப்பிடல.
உங்களுக்கா?
காணு எவனையும்.
இல்லை, அங்கிட்டாம போயிட்டானுவ அப்படிங்கானுவ.
இல்ல நாங்க
இல்லை, தாண்டணும். தாண்டன்னா ஒரு சில இடத்துல கொஞ்சம் எட்ட மாட்டுக்கு.
நேரம் இல்ல, கிளட்டியும் கவனம்.